சார் அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்போம், கோவப்பட்டாலும் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்போம். கோவப்படுத்துறதே அவங்க தான் சார். நார்மலாக லவ்வில் ஈஸியாக ட்ரிகர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம அதுக்கு பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காத மாதிரி, இப்போ என்னடா நடந்துச்சு, இப்போ ஒரு சண்டை நடந்துச்சா, சண்டை போடுறியா அப்படின்ற மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி, அது நமக்கு இன்னும் கொஞ்சம் தான் சார் கோவம் வரும். பொதுவாக என்னென்னா அவங்க வந்து வாய்ஸ் அவுடால் மட்டும்தான் சார், செய்கையில் ஒன்றுமே இருக்காது. பொண்ணுங்க நாங்கள் வந்து அப்படி கிடையாது. இப்போ ஒரு விஷயம் நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறது நாங்கள் தான் சார். தெரியாத சமையலை கூட யூடியூப் பார்த்து எது பார்த்தோ நாங்கள் வந்து அவங்களுக்காக கற்றுப்போம். ஆனால் அவங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு ரிசல்ட் சொல்லுவாங்களா இல்லையான்னு கூட, அவுட்புட் சொல்லுவாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம அதை பண்ணுவோம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறோம். ஆனால் அவங்க பசங்களை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம் சார். அந்த பொண்ணு ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்பாங்க, ஓகே சொன்னதுக்கப்புறம் அப்படியே வேற மாதிரி ஆயிடுவாங்க
அவர் சொன்ன ஒரு மேட்டருக்கு நீ பதில் சொல்லவே இல்லையே. என்ன கேட்டாலும் முதல்ல சாரி கேட்கறது வந்து பாய்ஸ் தான். அதுக்கு நீங்க ஆமான்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லலையே.
சார். அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதே அவங்க தானே சார். அப்போ அவங்க தானே சார் சாரி கேட்கணும்
எதாக இருந்தாலும் சாரி கேட்கறதுன்னு ஒன்று சொல்றாங்க. ஒன்று ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். ரெண்டுக்குள்ளேயும் வராம அவங்க தானே பண்றாங்க. மேட்ரு அது இல்லை, என்னவாக இருந்தாலும் சாரி நாங்கள் தான் கேட்குறோங்காங்க.
சார். பதில் இல்லை சார், பதில் இல்லை சார், நான் பாஸ் பண்ணிடுறேன் சார்.
யார் பதில் சொல்ற அதுக்கு?
சார் சாரி கேட்குறாங்க. ஆனால் ஒரு அது வந்து அந்த பிரச்சனையை அந்த இடத்துலயே ஸ்டாப் பண்ணணும்னு ஒரு முழுசாக அவங்க மனசார கேட்கறது இல்லை சார். அதை இந்த
நம்ம சாரியே கேட்கறது இல்லையே.
சும்மா ஒரு பேருக்கு தான் சார் கேட்குறாங்க.
அதாம்மா, அவங்க மனசார கேட்குறாங்களா இல்லை உதட்டு வழியா கேட்குறாங்களா அதை விட்டுருங்க. நம்ம சாரியே கேட்கறது இல்லையே, அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார் கேட்போம் சார். இப்போ எங்கள் மேலே ஏதோ தப்பு இருக்குன்னா நாங்கள் கண்டிப்பாக கேர்ள்ஸ் வந்து சாரி கண்டிப்பாக கேட்போம். ஆனால் வந்து அவங்க என்னன்னா அந்த பிரச்சனையை வந்து முழுசாக முடிக்கிறதுக்காக டக்குன்னு சாரி அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இப்போ அவங்க உணர்ந்தா தானே நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த விஷயத்துக்காக இவங்க சாரி கேட்குறாங்க அப்படின்னு நம்ம மனசு புரிஞ்சுக்கணும்ல சார்.
நீங்க கடைசி சாரி கேட்ட மொமெண்ட் ஞாபகம் இருக்காமா?
கேட்டிருக்கேன் சார்.
யாருக்குமா?
நான் லேட்டாக வந்தேன்னா லேட்டாக வருவேன் சார். அவங்க வெயிட் பண்ணுவாங்க எனக்காக, நிறைய டைம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, லேட்டாக வராத வராத, கொஞ்சம் ரைட் டைமுக்கு வான்னு. அதை பாய் ஃப்ரெண்ட் தான் சார்.
பாய் ஃப்ரெண்டா? சாரி கேட்டிருக்காங்களாப்பா?
சாரி நம்மளை கேட்க வைப்பாங்க சார், அவங்க கேட்க மாட்டாங்க.
பாத்தீங்களா?
சார் இங்கே மாற்றி பேசுகிறாங்க சார்.
உண்மையாலே சொல்லுங்க, சும்மா ஷோக்கா சொல்லாதீங்க.
இல்லை ஷோக்காக இல்லை சார், அவங்க ஒரு சாரி கேட்டுட்டாங்கன்னா அதுக்கு பதில் நான் அதுக்கு முன்னாடி 10 சாரி கேட்டிருக்கணும். அப்போ தான் அந்த ஒரு சாரி கிடைக்கும் எனக்கு.
இப்போ ஒரு சண்டை வருது, ஆர்கியூமெண்ட் போகிறோன்னா girls use to express more. என்ன அந்த ஒரு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, சீக்கிரமாக போகிறோம், லேட்டாக வரோம், ஒரு இஷ்யூ வந்திருக்குன்னா அதை உட்காந்து சார்ட் அவுட் பண்ணாதான் எங்கள் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். பசங்களுக்கு அந்த சார்ட் அவுட் பண்ணுற அந்த விதமே வராது.
அந்த எக்ஸ்பிரஷன் ஏன் சாரி கேட்கறதுல வர மாட்டேங்குது?
சார் பிரச்சனை பண்ணுறதே பசங்க தானே சார்.
சரிம்மா, நீங்க ஒரு தப்பு கூடவா பண்ண மாட்டாங்க. அந்த சாரி கேட்கறது ஏன் வர மாட்டேங்குதுன்னு தான் கேட்கறேன். இப்போ எக்ஸ்பிரசிவ் அதிகமாக இருக்குன்னா சாரி கேட்கறது ஃபர்ஸ்ட் நீங்க தான் இனிஷியேட் பண்ணணும்.
சாரி கேட்கறது இஷ்யூ கிடையாது சார். சாரி <laughs>
ஆனால் அவங்க கிட்ட கேட்கறது இஷ்யூ தான்.